அன்பான விவசாயப் பெருமக்களே, படத்தில் நீங்கள் பார்ப்பது பெரிய தென்னைகளுக்கு இடையே ஊடாக போடப்பட்ட நான்கு வருட தென்னம்பிள்ளைகள். பெரிய மரங்களின் அருகிலேயே நடப்படுகின்ற தென்னம்பிள்ளைகள் காண்டாமிருக வண்டுகள் மற்றும் சிவப்பு கூன் வண்டுகளால் மிகுந்த சேதமடைகின்றன. இதனை தடுக்கும் விதமாக ஒருங்கிணைந்த பாதுகாப்பு முறைகளை இந்த விவசாயி கடைபிடித்துள்ளார். அதாவது, பிள்ளைகள் மத்தளம் கட்டும் பருவத்தில் பிள்ளைகளுக்கு காய்ந்த மட்டைகளையெல்லாம் நீக்கிச் சுத்தமாக்கி வேரில் மானோகுரோடோபாஸ் பதினைந்து மிலி மருந்தினை பதினைந்து மிலி தண்ணீருடன் கலந்து பாலிதீன் பைகளில் வைத்து வேரில் கட்டிவிடுகின்றார். இதனால் பூச்சிகள் மறைந்து வாழ முடியாமல் இனம் அழிகின்றன. தென்னை வைத்திருக்கும் விவசாயிகள் இம்முறையை கடைபிடித்தால் பூக்கும் காய்க்கும் பருவத்தில் உள்ள தென்னை மரங்களின் தீடீர் இறப்பிலிருந்து காப்பதுடன் நீங்களும் தென்னையின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தி நிம்மதியாக இருக்கலாம்.